அனுமாரை கோபப்படுத்தும் இந்த விஷயங்களை தெரியாமல் கூட செய்துவிடாதீர்கள். நீங்கள் ஒரு ஹனுமன் பக்தராக இருந்தால் இந்த பதிவை லைக் செய்து ஜெய் ஹனுமன் என்று கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளை மேலும் தெரிந்துகொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதலாவதாக, நான் தான் பெரியவன் என்ற அகந்தையோடு இருந்தால் அனுமாருக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் எப்போதுமே நான் தான் பெரியவன் என்ற அகந்தையோடு இருக்கக்கூடாது. இரண்டாவதாக, அனுமாரை வணங்கும் முன் எப்போதுமே ராமரை வணங்க வேண்டும். ராமரை வணங்காமல் அனுமனை மட்டும் வணங்குவது எந்த பலனும் கிடையாது. அதனால் தான் அனைத்து ஆஞ்சநேயர் கோவிலிலும் ராமர் பாதம் இருக்கும். மூன்றாவதாக, சுயநல ஆசையோடு யாருக்கும் உதவக்கூடாது. தனது லாபத்திற்காக செய்யும் அனைத்து தான தர்மங்களும் எப்போதுமே பரமாத்மாவை அடையாது. நான்காவதாக, தர்மத்திற்கு புறம்பான விஷயங்களை ஒருபோதும் செய்யக்கூடாது. அடுத்தவரை கெடுக்கும் எண்ணத்தோடு இருப்பவர்களுக்கு ஹனுமான் தக்க பாடம் புகட்டுவார். ஐந்தாவதாக, பெண்களிடமும் வயதில் மூத்தவர்களிடமும் மரியாதையில்லாமல் பேசக்கூடாது. அனுமாரை பொறுத்தவரை பெண்கள் அனைவரும் அம்மா சீதாதேவியின் சுபரூபம். அதனால் பெண்களை அவமதிப்பதை ஹனுமன் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்.